71st national அவார்டை இப்போ தான் ரீசெண்டாக வந்து அறிவிச்சு கொடுத்தாங்க இல்லையா? ஸோ இது சம்மந்தமாக நிறைய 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 கிரிட்டிசிசம்ஸ்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இப்போது இதில் வந்து ஒரு அவார்டு, நேஷ்னல் அவார்டு வாங்கின நடிகை urvashi அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடு ஜீவிதம் படம் கண்டு கொள்ளப்படாமலே வந்து போயிடுச்சு. தமிழில் ஜே பேபி படம் சிறந்த நடிகைக்காக போயிருந்துச்சு, ஆனால் அதை பார்க்க கூட யாருமே இல்லை. பூக்காலம் படத்திற்காக விஜயராகவனை துணை நடிகர் என்றும், ஜவானிற்காக ஷாருக்கானை சிறந்த நடிகர் என்றும் எந்த அடிப்படையில் கணக்கிட்டனர்? கிடைப்பதை வாங்கி கொண்டு அமைதியாக இருக்க இது ஒன்றும் ஓய்வூதியம் அல்ல, எங்கள் வேலைக்கான அங்கீகாரம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெத்தி அடி அடிச்சிருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேரோடைய கேள்வியே வந்து இதுவாக தான் இருந்தது. இவங்களுக்கெல்லாம் நேஷ்னல் அவார்டு கொடுக்கக்குள்ள நல்லா அவங்களுடைய உழைப்பை கொட்டி உடம்பை வருத்தி கதைக்களத்தை நல்லபடியாக இது பண்ணி வரவங்களுக்கு யதார்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவார்டு கொடுக்காம இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லாருடைய ரசிகர்களுடைய கேள்வியாகவும் இருந்தது. ஸோ இப்போ urvashi அவர்களும் அவங்களுடைய குரலாக வந்து பேசினது ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. பட் இதெல்லாம் பேசியும் இதுக்கப்புறம் வந்து ஏதாவது மாற்ற போகிறாங்களா என்ன அப்படின்ற மாதிரி சலிச்சு போயும் இருக்காங்க ஒரு சில ரசிகர்கள். இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.